Bajaj ஃபினான்ஸை பொறுத்த மட்டும் சமீபத்தில் தான் அவங்களுக்கு ஸ்டாக் ஸ்பிளிட் எல்லாம் ஆகி போனஸ் எல்லாம் கொடுத்து ஒரு வழியாக இப்போதான் வந்து நார்மல் மோடுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. Bajaj ஃபினான்ஸில் யாராவது ஒரு வீட்டில் ஒருத்தராவது என்ன பண்ணியிருப்போம், அங்கேருந்து நம்ம இஎம்ஐ மூலமாக லோன் எடுத்திருப்போம். ஸோ அது இப்போ அடுத்தபடியாக அவங்க இன்னும் அதர் சிட்டிஸ்ல எல்லாம் ஃப்ரான்ச்சைசி எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி முன்னேற்றங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. இந்த ரிசல்ட்டுக்காக மட்டும் வெயிட் பண்ணி ஷேர்ஸ் வாங்குறவங்க இருக்கிறாங்க. வந்த உடனே ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிடுவாங்க, அடுத்ததான் இன்னொரு கம்பெனி வாங்க போயிடுவாங்க. இந்த சைக்கிளிக்கல் ப்ரொசீஜர்னாலும் சில நேரங்கள்ல குவார்டர்லி ரிசல்ட்ஸ் கொடுக்கும்போது ஈவந்தோ சில கம்பெனிகள் நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்தாலும் அன்றைய தினம் அந்த கம்பெனியுடைய ப்ரைஸ் வந்து பெரிய லெவல்ல ஏறாது. ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது அந்த கம்பெனியுடைய ரெவென்யூ. ரெவென்யூ எப்படி குரோத் ஆயிருக்கு, குவார்டர் ஆன் குவார்டர் அதிகரிச்சிருக்குதா இல்லை இயர்லி வந்து பார்க்கும்போது அதிகரிச்சிருக்கா. இப்போ Q1 பார்க்கும்போது போன வருஷத்துக்கு இதே வருஷத்துல இந்த Q1 results எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணலாம். அந்த கம்பெனியுடைய எக்ஸ்பேண்ட் எப்படி இருக்குது, அந்த கம்பெனியுடைய குரோத் எப்படி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக சைக்கிளிக்கல் பிஸ்னஸ்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெவென்யூங்கிறது ஒரு கம்பெனிக்கு வரக்கூடிய மொத்த வரவுகள் மட்டும்தான். அதுல என்ன பண்ண மாட்டாங்க, செலவுகளை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆமா, பேங்க்குக்குன்னு சில ரிசல்ட்ஸ்ல பார்க்கும்போது சில விஷயங்களை பார்க்கணும்.
ஓகே.
அங்க பாக்குற விஷயத்த கொண்டு வந்து ஐடில கம்பேர் பண்ண முடியாது. லாங் டேர்ம் வந்துட்டாலே ஒரே ஒரு குவார்டர் மட்டும் வச்சு நீங்க ஒரு முடிவுகளை எடுத்துக்க முடியாது. ஏன்னா லாங் டேர்மை பொறுத்த மட்டும் valuation depends on the performance வச்சு இருக்குது. ஸோ அனாலிசிஸ்ட் கவரேஜ் எப்படி இருக்குது. சில சில புரோக்கிங் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே வந்து அதை பற்றி ஒரு எஸ்டிமேஷன்லாம் கொடுப்பாங்க. அது வந்த பிறகு அதை ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு, இல்லை அதை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணிருச்சு, இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. மார்க்கெட்டு வந்து நிப்டியோட சப்போர்ட் லெவல் 25,000 அப்படிங்கிற இடத்துல ரொம்ப நாளா இருந்துட்டே இருந்தது. அதை பிரேக் பண்ணி இப்போ 2-3 நாளா இன்னும் இறங்கிட்டு இருக்கிறாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
தொடர்ந்து பல கம்பெனிஸும் அவங்களோட ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில கம்பெனிஸை நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா Bajaj Finance அவங்களோட Q1 ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க மேம்?
Bajaj ஃபினான்ஸை பொறுத்த மட்டும் சமீபத்தில் தான் அவங்களுக்கு ஸ்டாக் ஸ்பிளிட் எல்லாம் ஆகி போனஸ் எல்லாம் கொடுத்து ஒரு வழியாக இப்போதான் வந்து நார்மல் மோடுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக நான் பேங்கிங் ஃபினான்ஸ் வரிசையில் Bajaj ஃபினான்ஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன் கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்டே அடுத்து இருக்கக்கூடிய Bajaj ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ங்கிற ஒரு கம்பெனி செகண்டாக வரும். தென் அதுக்கு அடுத்தடுத்தபடியாக Jio Finance, இப்போ ரீசெண்டாக வந்த Jio Finance, Cholamandalam Finance, Shriram Finance, இந்த மாதிரி மற்ற கம்பெனிகள்லாம் ஒரு கேட்டகரியாக ஒரு செக்டராகவே இப்போ வந்து அவங்க தனியாக ஃபார்ம் ஆயிருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த வரிசையில் நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனியில் முதல் இடத்தை வந்து தாராளமாக Bajaj ஃபினான்ஸுக்கு மார்க்கெட் கேப் வரிசையில் கொடுத்துருக்குறாங்க.
அதே வகையில் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான ஒரு கம்பெனி. எல்லாருக்குமே நம்ம two wheelers, four wheelers, household things வாங்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Bajaj ஃபினான்ஸில் யாராவது ஒரு வீட்டில் ஒருத்தராவது என்ன பண்ணியிருப்போம், அங்கேருந்து நம்ம இஎம்ஐ மூலமாக லோன் எடுத்திருப்போம். ஸோ அது இப்போ அடுத்தபடியாக அவங்க இன்னும் அதர் சிட்டிஸ்ல எல்லாம் ஃப்ரான்ச்சைசிலாம் கொடுத்து அந்த மாதிரி முன்னேற்றங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால நான் பேங்கிங் ஃபினான்ஸ் வரிசையில் Bajaj ஃபினான்ஸுக்கு ஒரு நல்ல இடம் எப்போதுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வரிசையில எப்போதும் வழக்கம் போல அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸை இந்த முறை கொடுத்துருக்குறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்ஸை பொறுத்த மட்டும் அவங்க நல்ல ரிசல்ட்ஸ் தான். போன குவார்டரை விட இந்த குவார்டர் நல்லா கொடுத்துருக்காங்க. அதே போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் நல்ல ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய நெட் ப்ராஃபிட்டாக 4765 கோடி கொடுத்துருக்குறாங்க. இயர் ஆன் இயர் வந்து 22% இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. கன்சாலிடேட்டட் ரெவென்யூ 19,524 கோடி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் 21% இயர் ஆன் இயர் அதிகரிச்சிருக்கு. நியூ லோன்ஸ் வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க 13.49 மில்லியன். அது இயர் ஆன் இயர் 23% அதிகரிச்சிருக்கு. கஸ்டமர் பிரான்ச்சைஸையும் அவங்க அதிகப்படுத்திருக்கிறாங்க, 21% அதிகப்படுத்திருக்காங்க. அசெட் குவாலிட்டி அப்படிங்கிறது கிராஸ் என்பிஏ கொஞ்சம் லைட்டா அப் ஆயிருக்கு, ஸ்லைட்லி ஒரு 1.03% கிட்ட வந்திருக்கிறாங்க. ஸோ Bajaj ஃபினான்ஸை பொறுத்த மட்டும் இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இருந்த போதிலும் மார்க்கெட் அவங்கள்ட்ட இருந்து இன்னும் அதிகமாகவே எதிர்பார்த்திருக்கிறாங்க. அதன் காரணமாக ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா Bajaj ஃபைனான்ஸ் ரிசல்ட் வந்தோடனே ஒரு அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட்டை கொடுக்காது. அது ஏன்னே பார்த்தது ரொம்ப நாளாக கவனிச்சவங்களுக்கு தெரியும். ஆனால் அதுவே ஒரு 2-3 நாள் ஆன பிறகு, ஒரு வாரம் ஆன பிறகுதான் அந்த ரிசல்ட்டோட இம்பாக்டே தெரியும். இது வந்து அவங்களுக்கு இன்னும் பத்தாது, இந்த கம்பெனிக்கு இன்னும் அதிகமான அளவுக்கு ஒரு ப்ராஃபிட்டை வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ஃபுல்ஃபில் பண்ணாதனால அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த நாட்கள் எல்லாம் கவனிச்சிங்கன்னா பெரும்பாலும் 4 குவார்டர்ல ஒரு 3 குவார்டரு வந்த உடனே ரேட் வந்து ஏறாது. ஆனா ஒரே ஒரு குவார்டர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரிசல்ட் கொடுத்த உடனே அடுத்தடுத்த நாள்கள்ல ஏறும். போன குவார்டர்ல வந்து அவங்க ரிசல்ட் கொடுத்த உடனே இந்த பிரைஸ் வந்து வேகமா ஏறுச்சு. குவார்டர் Q4 இது Q1 கொடுத்துருக்குறாங்க. ரிசல்ட் கொடுத்த பிறகும் ஈவன் தோ Bajaj ஃபினான்ஸா இருக்கட்டும், Bajaj ஃபினான்சியல் சர்வீசஸ், அவங்கள்ட்ட இப்ப புதுசா லான்ச் ஆன Bajaj ஹவுசிங் ஃபினான்ஸ், இவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. யாருமே வந்து போன குவார்டரை விட இந்த குவார்டர் கம்மியா கொடுக்கல. ஆனா மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்த காரணத்தினால பிரசண்டா அந்த ஷேர்ல வந்து கொஞ்சம் இறக்கம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங்கும் பண்ணுவாங்க. இந்த ரிசல்ட்டுக்காக மட்டும் வெயிட் பண்ணி ஷேர்ஸ் வாங்குறவங்க இருக்கிறாங்க. வந்த உடனே ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிடுவாங்க, அடுத்ததான் இன்னொரு கம்பெனி வாங்க போயிருவாங்க. இந்த சைக்கிளிக்கல் ப்ரொசீஜர்னாலும் சில நேரங்கள்ல குவார்டர்லி ரிசல்ட்ஸ் கொடுக்கும்போது ஈவன் தோ சில கம்பெனிகள் நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்தாலும் அன்றைய தினம் அந்த கம்பெனியுடைய ப்ரைஸ் வந்து பெரிய லெவல்ல ஏறாது. ஆனா அதுக்காக அந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. ஃபண்டமெண்டலி பார்க்கும்போது year on year, quarter on quarter அவங்க அதிகரிச்சு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இன்னும் அடுத்தடுத்த வருஷங்கள்ல இன்னும் பெட்டரா, ஏன்னா இப்போ வந்து ஸ்பிளிட் ஆகி மக்கள் வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் ரேட்ல கிடைச்சிட்டு இருக்குது. 7,000 8,000 இருந்த ஷேர் இப்போ வந்து 900 ருபீஸ்ல கிடைச்சிட்டு இருக்கிறதுனால இனிமே தான் மக்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ நல்ல குரோத்தை அடுத்தடுத்த குவார்டர்லயோ இல்லை அடுத்த ஃபினான்ஷியல் இயர்லயோ கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்ப்பா.
இதே மாதிரி Jio Finance அவங்க சமீபத்துல தான் இந்த Jio Finance நிறுவனத்தை தொடங்கினாலும் கூட அவங்களோட பேக்கப் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஸோ அவங்களோட ரிசல்ட்ஸ் இப்போ எப்படி இருக்கு மேம்?
Jio Finance உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ரிலையன்ஸ் தான் பேக்கப் பின்னாடி இருந்து இயக்குறவங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய அந்த Jio Finance கம்பெனி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாம் வரதுக்காக செபிட்ட விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ Jio Finance கம்பெனி வந்த கொஞ்ச நாளே வந்து லார்ஜ் கேப் கம்பெனியாக உருவாக்கம் பெற்றிருக்கு. அந்த கம்பெனி வழக்கம் போல அவங்களுடைய ப்ராஃபிட்டை கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 324.66 கோடி கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் 3.9% வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போதானே வந்திருக்காங்க. நீங்க Bajaj ஃபைனான்ஸோட கம்பேர் பண்ண முடியாது. But anyway year on year பார்க்கும்போது 3.9% கொடுத்துருக்காங்க. ரெவென்யூ 679.5 கோடி, 41% இயர் ஆன் இயர் அதிகரிச்சிருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 47.8%, அது வந்து கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. ஏன்னா இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல 65.2% இருந்தாங்க. இந்த முறை 47.8% வந்திருக்காங்க. டோட்டல் எக்ஸ்பென்சஸும் கொஞ்சம் ஷார்ப்பாக கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா மற்ற இதுக்கெல்லாம் விஷயத்துக்கெல்லாம் செலவு பண்றதுனால கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்த போதிலும் இந்த கம்பெனி போன குவார்டர் விட இந்த குவார்டர் நல்ல ப்ராஃபிட்டே காமிச்சிருக்காங்கம்மா.
அதே மாதிரி Bajaj நம்ம ஃபினான்ஸ் பத்தி பேசணும். Bajaj ஹவுசிங் ஃபினான்ஸ் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு மேம்?
Bajaj ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து இந்த Bajaj finance, Bajaj financial service அளவுக்கு பெரிய லெவல்ல பேசப்படலை. இருந்த போதிலும் நல்ல ப்ராஃபிட்டை இந்த குவார்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதான் IPO வழியாக உள்ள வந்த போதிலும் நல்ல ப்ராஃபிட்டை காமிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் 583.3 கோடியாகவும் இயர் ஆன் இயர் 21% அதிகரிச்சிருக்கு. ரெவென்யூ 2615.7 கோடி, இயர் ஆன் இயர் 18% அதிகரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனியுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து 24% அதிகரித்து தான் இயர் ஆன் இயர் காணப்படுது. ஸோ ஹவுசிங் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது இப்போதான் வந்திருக்கிறாங்க உள்ள. இனிமேதான் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக காட்டும் பட்சத்தில் அந்த கம்பெனி ஷேர்ஸ் வந்து விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் சற்றே இருக்குதுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
பொதுவாகவே இந்த பீரியட்ல எல்லா நிறுவனங்களும் அவங்களோட Q1 ரிசல்ட்ஸை வெளியிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டரா நான் அதை பார்க்கும்போது முக்கியமா என்னென்ன விஷயங்கள்லாம் நான் கவனிக்கணும் மேம்?
ஒரு மூணு விஷயத்தை பார்க்கலாம்ப்பா. ஒரு மூணு மெட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது அந்த கம்பெனியுடைய ரெவென்யூ. ரெவென்யூ எப்படி குரோத் ஆயிருக்கு, குவார்டர் ஆன் குவார்டர் அதிகரிச்சிருக்குதா இல்லை இயர்லி வந்து பார்க்கும்போது அதிகரிச்சிருக்கா? அப்போ Q1 பார்க்கும்போது போன வருஷத்துக்கு இதே வருஷத்துல இந்த Q1 results எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணலாம். அல்லது போன குவார்டரை விட இந்த குவார்டர் எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணலாம். அது ரெவென்யூ குரோத் அப்படின்னு வரும்போது அது பிரைமரி பிசினஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நீங்க அதிகரிக்குது அப்படிங்கும்போது அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ப்ராஃபிட்டபிள் மெட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது net profit, profit after tax, profit before tax, அதை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். எபிடான்னு சொல்லக்கூடியது வந்து ரியல் ப்ராஃபிட்டபிளா ஆஃப்டர் காஸ்ட்லாம் போனதுக்கு அப்புறமா எவ்வளவு உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் நிக்குது அப்படிங்கிறத அந்த கால்குலேஷன்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ எபிடா மார்ஜின் எப்படி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குதா இல்ல குவார்டர் ஆன் குவார்டர் டிகிரீஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறது நீங்க செக் பண்றது இயர்லி இந்த ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்ததாக அசட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அல்லது கேஷ் ஃப்ளோ மெட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பேங்கிங்கை பொறுத்த மட்டும் என்பிஏ, கிராஸ் என்பிஏ அல்லது நெட் என்பிஏ அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா அதை பார்க்கறது. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ எப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்றது. ஸோ ஒரு ப்ராஃபிட் வந்து ரிசல்ட் பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்க கம்பேர் வச்சு அவங்க கொடுத்த உடனே அதை மட்டும் எடுத்துக்காம போன குவார்டரு, அந்த முந்தின குவார்டரு, இது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணும்போது இந்த மூணு மெட்ரிக்ஸும் ரொம்ப முக்கியமானதாக நான் கன்சிடர் பண்றேன்மா.
நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்க இயர் ஆன் இயர் மெட்ரிக்ஸும் பார்க்கணும், குவார்டர் ஆன் குவார்டர் அப்படி பார்க்கணும் அப்படின்னு. இந்த ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல ரெண்டுத்துக்கும் எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அனலைஸ் பண்ணும் மேம்?
ரெண்டுமே பார்க்கணும். இப்போ இயர் ஆன் இயர் க்ரோத் பார்க்குறீங்க அப்படின்னா அது எதுக்காகன்னா லாங் டேர்ம்ல அந்த கம்பெனியுடைய எக்ஸ்பேண்ட் எப்படி இருக்குது, அந்த கம்பெனியுடைய க்ரோத் எப்படி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக சைக்கிளிக்கல் பிஸ்னஸ்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குவார்டர் ஆன் குவார்டர் எதுக்காக பார்ப்பாங்கன்னா ரீசெண்டாக மொமெண்டம் எப்படி இருக்குது, ட்ரெண்டு அந்த வேலிடேஷன் வந்து கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ஆப்ரேஷனல் இஷ்யூஸ்லாம் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கறதுங்கிறது ஒரு ஷார்ட் டேர்முக்காகவும், இயர் ஆன் இயர் பார்க்கறது ஒரு லாங் டேர்முக்காகவும் பார்க்குறோம். ஸோ எனிவே ரெண்டுமே ரொம்ப முக்கியம்தான்.
ஓகே.
இதுல அதிக முக்கியத்துவம் பெறுறது வந்து year on year growth. Long டேர்ம்ல வச்சிருக்கவங்க, ஸ்விங் ட்ரேடிங் பண்றவங்க, ஒரு ஷார்ட் டேர்ம்ல பண்றவங்க இந்த குவார்டர் ஆன் குவார்டர் ரிசல்ட் பார்க்கறது எப்போதுமே பெஸ்ட்.
ஒரு சில நிறுவனங்கள் நம்ம பார்க்கும்போது அவங்களோட ரெவென்யூ அதிகரிச்சிருக்கும், ஆனா ப்ராஃபிட் பெரிய அளவுல காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பெரிய கேப் இருந்தது அப்படின்னா அது ஒரு ரெட் ஃபிளாகா எடுத்துக்கணுமா?
முதல்ல ரெவென்யூ அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரெவென்யூங்கிறது ஒரு கம்பெனிக்கு வரக்கூடிய மொத்த வரவுகள் மட்டும்தான். அதுல என்ன பண்ண மாட்டாங்க, செலவுகளை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அந்த ரெவென்யூல வரவுகளை வச்சு செலவுகளை நீங்க மைனஸ் பண்ணிட்டு இறுதியாக டாக்ஸ் எல்லாம் பே பண்ண பிறகு வர்றதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ இப்போ நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து என்னன்னா, ப்ராஃபிட் அதிகரிக்குது ஆனா ரெவென்யூ வந்து உங்களுக்கு வந்து பிளாட்டாவே இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. இது நான்கு விதமா எடுத்துக்கலாமா? உங்களுக்கு ஒரு கம்பெனி பாக்குறீங்க, ப்ராஃபிட்டும் அதிகரிக்குது ரெவென்யூவும் அதிகரிக்குது அப்படின்னா அது வந்து நல்ல கம்பெனி, எக்ஸலண்டான ஒரு ரிசல்ட்டை வந்து ஃபண்டமெண்டலி ஒரு ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
ரெண்டு பேருமே ஏறுறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே இறங்கிட்டு இருப்பாங்க, ப்ராஃபிட்டும் இறங்கும் ரெவென்யூ இறங்குனா அந்த கம்பெனில ஏதோ பிரச்சனை, அந்த கம்பெனி நம்ம வாங்காம இருக்கிறதோ இல்ல வாங்கினா அதை விட்டு வெளில வரலாமா அப்படிங்கிறதையும் நீங்க யோசிச்சுக்கணும். இப்ப நடுவுல ஒண்ணு இருக்கும், ப்ராஃபிட் அதிகரிக்கும் ஆனா ரெவென்யூ என்ன பண்ணுதுன்னு சொல்லுவோம், குறையுது. நீங்க கேட்ட கொஸ்டின் இது வந்து ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா காஸ்ட் எல்லாம் கொஞ்சம் கட்டிங் பண்ணிருக்கிறாங்க, எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அதனாலதான் உங்களுக்கு ரெவென்யூ குறையுது. ஆனா ஒரிஜினலான ப்ராஃபிட் வந்து அவங்களுக்கு ஆப்ரேஷன்ல இருந்து வரக்கூடிய ப்ராஃபிட் வந்து ஓரளவு அதிகரிச்சிருக்கலாம். அதை வந்து ஓகே ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சில சமயத்துல காஸ்ட் கட்டிங் பண்றதே அதிகமாக போச்சுன்னா கம்பெனியை காணா போனவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ காஸ்ட் கட்டிங் அந்த இடத்துல கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸ்பென்சஸை தேவையில்லாத குறைத்திருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி ப்ராஃபிட் இறங்குது ஆனா ரெவென்யூ வந்து அதிகரிக்குது அப்படின்னா அதுவுமே வந்து நல்லதுக்கு இல்லை. எப்போதுமே ப்ராஃபிட் என்பது உங்களுக்கு அதிகமாக இருந்தாதான் நல்லது அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா.
பொதுவா நமக்கு எல்லா கம்பெனிஸும் வந்து அவங்களோட ரிசல்ட்ஸை கொடுக்கும்போது ஒரு நம்ம செக்டர் வைஸா இந்த Q1 ரிசல்ட்ஸை நம்ம அனலைஸ் பண்ண முடியுமா? பேங்கிங், ஐடி, எஃப்எம்சிஜி அப்படின்னு நம்ம இதை பார்க்க முடியுமா?
ஆமாம்மா, பேங்க்குக்குன்னு சில ரிசல்ட்ஸ்ல பார்க்கும்போது சில விஷயங்களை பார்க்கணும்.
ஓகே.
அங்க பார்க்குற விஷயத்தை கொண்டு வந்து ஐடில கம்பேர் பண்ண முடியாது. ஐடில பார்க்குற விஷயங்களை எஃப்எம்சிஜிக்கு ஒவ்வொன்றுக்கும் சின்ன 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 ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. என்னன்னு சொல்றவங்களுக்கு இப்போ பேங்க்குன்னு வரும்போது கண்டிப்பாக நீங்க அங்க என்ன பார்க்கணும்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் என்ன ஆயிருக்குது அப்படிங்கிறத நீங்க செக் பண்றீங்க. அதே மாதிரி என்பிஏ, நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ் இருக்கு இல்லையா, அது அதிகரிச்சிருந்ததுன்னா நல்லதுக்கு இல்லை. அது போன தடவை விட குறைச்சிருக்கிறாங்களா அதிகரிச்சிருக்காங்களா அது பார்க்கணும். அதே மாதிரி சிஏஎஸ்ஏ ரேஷியோன்னு சொல்லுவோம். Current account saving account ratio எப்படி இருக்குது, அந்த பேங்கோட லோன் குரோத் எப்படி இருக்கிறாங்க, டெபாசிட் குரோத் எப்படி இருக்குது, ப்ரொவிஷன் கவரேஜ் ரேஷியோ இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும், அந்த ரேஷியோ எப்படி இருக்குது, ரெகுலேட்டரி இஷ்யூஸ்லாம் எதுவும் கொடுத்துருக்குறாங்களா, அசெட் குவாலிட்டி ட்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேங்க் எடுக்கிறாங்க, அது பிரைவேட் பேங்க்கோ பப்ளிக் செக்டர் பேங்க்கோ எது எடுத்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க எப்படி இருக்குது, குவார்டர் குவார்டர் எப்படி இருக்குது, இயர் ஆன் இயர் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணணும். இதே ஒரு IT company தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த மட்டும் அவங்களுக்கு ரெவென்யூ ஒரு நியூ டீல் ஏதாவது கிடைச்சிருக்குதா, அதுல இருந்து அவங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. அடுத்ததாக டாலர் ரெவென்யூ எப்படி இருக்கு, ஏன்னா உங்களுடைய ரெவென்யூ எல்லாமே டாலர்ல கன்சிடர் பண்றதுனால உங்களுடைய டாலருடைய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது ஐடி கம்பெனிக்கு முக்கியமாக கருதப்படுது. எம்ப்ளாயுடைய அட்ரிஷன்ஸ், எம்ப்ளாயிஸ் வந்து வெளில போறாங்களா, அதிகமான அளவுக்கு காஸ்ட் கட்டிங் பண்ணிருக்கிறாங்களா, அதை வந்து நம்ம செக் பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு எவ்வளவு ஆர்டர் புக்கு கிடைச்சிருக்கு IT company பொறுத்த மட்டும், இபிஐடி மார்ஜின் எப்படியா இருக்குது, பிரைசிங் பவர் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு கன்சிடர் பண்ணணும் IT company தேர்ந்தெடுக்கும் போது. இதே வந்து ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி இருக்கிறோம், ஐடிசி அந்த மாதிரி கம்பெனிலாம் எடுக்கிறீங்கன்னா அந்த கம்பெனியோட வால்யூம் க்ரோத்தா இருக்கா, நிறைய பேர் அதை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா, பிரைஸ் ரியலைசேஷன் எப்படி இருக்கு, கிராஸ் மார்ஜின் எப்படி இருக்கு, ரூரல் அண்ட் அர்பன்ல எப்படி இருக்கிறாங்க இந்த கம்பெனிகள், இன்புட் காஸ்ட் எப்படி இருக்குது, நியூ லான்ச்சஸ் ஏதாவது அது புதுசா ப்ராடக்ட் லான்ச் பண்ணிருக்காங்களா, இதெல்லாம் எஃப்எம்சிஜில எடுக்க போறவங்க அந்த ரிசல்ட் பார்க்கும்போது இந்த விஷயங்களையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஃபண்டமெண்டலா பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மெட்ரிக்ஸோட இதையும் சேர்த்து பார்த்து கொண்டால் இன்னும் அந்த கம்பெனிக்கு குரோத் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா.
ஓகே. இந்த ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு குவார்ட்டருக்குமே வெளியிட தான் போறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கேன் அப்படின்னா இந்த ஒரு குவார்ட்டர் ரிசல்ட்டை பொறுத்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை நான் மாத்திக்கணுமா?
இல்லம்மா, லாங் டேர்ம் வந்துட்டாலே ஒரே ஒரு குவார்டர் மட்டும் வச்சு நீங்க ஒரு முடிவு எடுத்துக்க முடியாது. ஏன்னா லாங் டேர்மை பொறுத்த மட்டும் valuation depends on the performance வச்சு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு குவார்டர்ல மட்டும் ஒரு ஸ்பைக் கொடுக்குறாங்கிறதுக்காக ஸ்விங் ட்ரேடருக்கு அது பெஸ்ட், ஆனால் லாங் டேர்முக்கு அது பத்தாது. லாங் டேர்ம்னு வரும்போதே கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் எப்போதுமே நல்லது. ஸோ ஸ்மார்ட்டா இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஒரு கன்சிஸ்டன்ட் ட்ரெண்ட் இருக்குதா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸை விட அந்த ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக கன்சிடர் பண்ணுவாங்க.
பொதுவாகவே இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லாம் வெளியாகும் போது ஒரு கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு என்னென்ன ரெட் ஃபிளாக்ஸ்லாம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
ரெட் ஃபிளாக்ஸ்ன்னு வரும்போது சடனாக ஒரு ஸ்பைக் இருக்கும். அதாவது அவங்களுடைய அசெட் அண்ட் ஹெவி கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சடன் ஸ்பைக் இருக்கும். ஒன்று டெட்ல இருக்கலாம், அல்லது பேட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்ல இருக்கும், சில சமயம் ரெவின்யூல இருக்கும். ஒரு 4 வருஷங்களாக இல்லை 4 குவார்டர்களாக மைனஸ்ல இருந்தவங்க திடீர்னு ஒரு ஸ்பைக் காட்டுவாங்க. அப்ப அது வந்து பெஸ்டா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி என்பிஏ வந்து அதிகரிக்கும் பேங்கை பொறுத்த மட்டும், அது வந்து ஒரு ரெட் பிளாக். ரெவென்யூ டிக்ளைன் ஆயிட்டே வரும், அது ஒரு ரெட் பிளாக். ஒரு ஒன் டைம்ல திடீர்னு ஒரு கெயினோ லாஸோ வந்தது அப்படின்னாலும் அது அந்த ரிசல்ட்டை பூஸ்ட் பண்றதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் கன்சிடர் பண்ணுவோம். அடுத்தது அன்எக்ஸ்பிளைன்டு மார்ஜின் ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அடுத்ததாக transparency, lack of transparency, disclosure பண்ணும்போது டிரான்ஸ்பரன்சி லேக் ஆகும். டெட் ஈக்விட்டி ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரேஷியோவும் திடீர்னு என்ன பண்ணிருப்பாங்க, அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது ஒரு ரெட் ஃபிளாக்ஸாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாமா.
இந்த Q1 results வெளியாகும் போது இப்போ இன்னைக்கு ஒரு கம்பெனியோட ரிசல்ட் வருது அப்படின்னா சடனா அவங்களோட ஸ்டாக்ஸ்ல வந்து ஒன்று அதிகமாக அவங்க உயர்றதை பார்க்க முடியும், இல்லைன்னா திடீர்னு அவங்களோட ஸ்டாக் வந்து கடுமையா வீழ்ச்சி அடைகிறத பார்க்க முடியும். இப்படி இந்த ரிசல்ட்டை டிபெண்ட் பண்ணி ஒரு ஸ்டாக் ஓவர் ரியாக்ட் பண்ணுச்சுன்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் மேம்?
ரிசல்ட் வரும்போது ஜென்ரலாக இந்த மாதிரி லார்ஜ் கேப் கம்பெனிகள் தான் பெரும்பாலான அளவுக்கு வந்து உங்களுக்கு நிறைய சேனல்ஸ்லையும் இல்லை பேப்பர்ஸ்லையும் பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அனாலிசிஸ்ட் கவரேஜ் எப்படி இருக்குது? சில புரோக்கிங் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே வந்து அதை பற்றி ஒரு எஸ்டிமேஷன்லாம் கொடுப்பாங்க. அது வந்த பிறகு அதை ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு, இல்லை அதை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணிருச்சு, இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. சில கம்பெனிகள் புரோக்கரேஜ் ஹவுசஸ்ன்னு சொல்லுவோம், அவங்க அந்த கம்பெனிகளை டவுன் கிரேடு அப்கிரேடு இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த விஷயம் எல்லாம் ஒரு ரிசல்ட் வரும்போது இப்போ ஈவன் தோ Bajaj ஃபைனான்ஸ் நம்ம ஆரம்பிக்கும் போது பேசணும், Bajaj Finance is giving a good results. ஆனா மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அன்றைய தினம் விலை ஏறல, விலை மேற்கொண்டு ஏறினாலும் பரவாயில்ல இறங்குனது. ஆனா இதோட இம்பாக்ட் அடுத்த வாரங்கள்ல உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங். அன்றைய தினம் அது வந்து மார்க்கெட் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க ரிசல்ட்ஸ் கொடுக்கல, இன்னும் சற்று அதிகமாக எதிர்பார்த்திருக்கலாம், அது கிடைக்காத பட்சத்துல. சில நேரத்துல பாத்தீங்கன்னா மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் இவங்க புவரா தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஜம்ப் நிறைய அதிகமான, அதுவும் போன குவார்டரை விட போன இயரை விட அதிகமான அளவுக்கு 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக கொடுக்கும்போது அந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஓவர் ரியாக்ஷன் பண்ணும். மார்க்கெட் ஓவர் ரியாக்ஷன் பண்ணுதுன்னா உங்களுக்கு விலை ஏற ஆரம்பிச்சிடும். அதுவே மார்க்கெட் எதுவுமே கண்டுக்கல, அமைதியா பிளாட்டா இருக்கு. Bajaj ஹவுசிங் ஃபைனான்ஸ் ரிசல்ட் வந்ததே யாருக்கும் தெரியாது, அவங்க நல்ல ரிசல்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. ஏன்னா கவரேஜ் அங்க இல்லை. ஸோ எவ்வளவுக்கு எளவு கவரேஜ் கொடுக்குறாங்களோ அனாலிசிஸ்டோ புரோக்கரேஜோ அந்த அளவுக்கு தான் அது ஓவர் ரியாக்ஷனாவோ இல்லை அண்டர் ரியாக்ஷனாவோ மாறக்கூடியதுமா.
Q1 results எல்லாமே வந்துட்டு இருக்கு. முதலீட்டாளர்கள் எல்லாருமே இதை க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. மார்க்கெட்டும் பெருசா மேல ஒரு அப் ட்ரெண்டும் போல ஒரு டவுன்ஃபாலும் போல கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த டைம்ல ஒரு முதலீட்டாளர் எப்படி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அணுகணும்?
மார்க்கெட்டு வந்து நிப்டியோட சப்போர்ட் லெவல் 25,000 அப்படிங்கிற இடத்துல ரொம்ப நாளா இருந்துட்டே இருந்தது. அதை பிரேக் பண்ணி இப்போ 2-3 நாளா இன்னும் இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிப்டியோட சப்போர்ட் லெவல், அடுத்த சப்போர்ட் லெவல் 24,500. இன்னும் நிறைய கம்பெனிகளுடைய ரிசல்ட் எல்லாம் வர வேண்டியது இருக்கு. ஸோ இந்த Q1 result, அது இல்லாமல் புதுசாக வந்து தாய்லாந்து கம்போடியா வார் அனௌன்ஸ்மெண்ட்டு, ட்ரம்ப்போட அந்த மிரட்டல், ஐடி கம்பெனிக்கு அவர் விடுத்த மிரட்டல், இதெல்லாம் சேர்ந்து தான் மார்க்கெட்டை டவுன்கிரேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ மார்க்கெட் மறுபடியும் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல கொஞ்சம் இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த சமயத்துல உங்களுக்கு டிவிடெண்ட், போனஸ், ஸ்டாக் ஸ்பிளிட் இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதனால அதெல்லாம் எந்த சமயத்துல கொடுக்குறாங்க, ரிசல்ட்ஸ்லாம் எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய ET Tamil channel, ET மார்க்கெட்ஸ்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கார்பரேட் ஆக்ஷன் அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்க கம்பெனி அந்த லிஸ்ட்ல இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. இல்ல அந்த எக்ஸ்டேட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு முன்னாடியே வாங்கி இந்த போனஸ், டிவிடெண்ட் இதெல்லாம் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை வைத்துக் கொள்ளலாமே தவிர பெரிய லெவல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல இனிமே ஏற்படாது. ஏன்னா எக்ஸ்பைரி டே வேற நெருங்குது. ஸோ ஆகஸ்ட் பிறந்த பிறகுதான் நம்ம ஒரு அடுத்த ரேலியை எதிர்பார்க்கலாமா.
மார்க்கெட்ல ரேலி வந்து ஆகஸ்ட் தான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா ஒரு இன்வெஸ்டர் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா, என் கையில பணம் இருக்கு, நான் இப்போ மார்க்கெட்குள்ள வரலாமா இல்ல வெயிட் பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பத்துல இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன மாதிரி முடிவெடுக்கலாம்?
எப்போதுமே மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் வர்றவங்க பல்கா பண்ணாம நிறைய கம்பெனிகள், நிறைய செக்டர் எடுத்துக்கோங்க. டிஃப்ரெண்ட் செக்டர்ஸ், டிஃப்ரெண்ட் கம்பெனிஸா எடுத்துக்கோங்க. அதுல சிறுக சிறுக, ஏன்னா மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் கூட இறங்கலாம். ஸோ மொத்தமா பல்கா எல்லா கம்பெனிலையும் இன்வெஸ்ட் பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ETF இருக்கிறாங்க, கோல்டு பீஸ், சில்வர் பீஸ், இந்த மாதிரி டைவர்சிஃபைடா உங்களுடைய பணத்தை ஒரே கம்பெனில போட்டுடாம பல தரப்பட்ட கம்பெனிகள், டிவிடெண்ட் ஈல்டு ஸ்டாக்ஸ் இருக்கிறாங்க, நவரத்ன கம்பெனிஸ்ன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டு கம்பெனிஸ்லாம் பார்த்து நல்ல கம்பெனிலாம் வாங்குங்க. அடுத்து ஐபிஓஸ், NSDLs IPOs மாதிரிலாம் நிறைய புது ஐபிஓஸ் வர காத்துட்டு இருக்கு. ஸோ ஐபிஓ கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ மார்க்கெட் இறங்குவது அப்படிங்கிறது ஒரு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கருதி அந்த சமயத்துல வாங்குனீங்கன்னா அடுத்து நம்மளே பேசுவோம் மார்க்கெட் ஏறிட்டு இருக்குன்னு, அந்த சமயத்துல நம்ம அந்த கம்பெனிகள்லாம் ப்ராஃபிட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாக கருதலாம். ப்ரெசன்ட்லி ஒரு வாங்கக்கூடிய ஒரு தருணத்துல தான் மார்க்கெட் இருந்து கொண்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாமா.
Thank you ma'am, thank you so much.
நன்றிப்பா.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.